பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடலான்மா அனைத்தையுமே உமதாய் மா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். கர்த்தர் சொல்கிறார். நேற்று கூட நமக்கு வந்து வனாந்தரமான இடத்தை நான், வறண்ட நிலமான இடத்தை, கடுபுலியான இடத்தை நான் மகிழ பண்ணுவேன், களிக்க பண்ணுவேன், செழிக்க பண்ணுவேன், ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவேன், பூரிக்க பண்ணுவேன், அதுக்கு மகிமையை கொடுப்பேன், அதுக்கு அலங்காரத்தை கொடுப்பேன். அவங்க கர்த்தருடைய மகிமையும் தேவனுடைய மகத்துவத்தையும் அவங்க உணர்ந்து கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் அப்படிங்கிறார். தளர்ந்த கைகள் அப்படின்னா என்னென்னா, நம்முடைய கைகள் வந்து சில நேரங்களில் என்ன செய்யும், தளர்ந்து போயிருக்கும். அதாவது மோசே வந்து ஆரோனும் ஊரும் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அந்த யுத்தம் அமலேக்கை எதிர்த்து யுத்தம் பண்ணும்போது யாத்திராகமத்தில் இருக்குது, மோசேயுடைய கைகளை தாங்கி பிடிப்பாங்க. மோசேயுடைய கைகள் உயர்ந்திருக்கும் போது இஸ்ரவேல் மக்கள் வெற்றி பெறுவாங்க. மோசேயின் கைகளை தளர விடும்போது இஸ்ரவேல் மக்கள் தோல்வி அடைய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஆரோன் ஊர் இதை கவனிச்சாங்க. ஓடி வந்து அவனுடைய ரெண்டு கைகளையும் என்ன செய்வாங்க, தாங்கி பிடிச்சிக்குவாங்க. பிடிச்சிக்கிட்டு அது தளர்ந்து போக விடாமல் இஸ்ரவேல் மக்கள் வெற்றி அடையும் வரைக்கும் தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதான் தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்க. நமக்கும் நம்முடைய காரியங்களிலும் தளர்ந்து போயிருக்கும்போது நம்ம ஜெபத்தாலும் நமக்கு உதவியாலும் சில பேர் நம்ம தாங்குவாங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்மளை திடப்படுத்தும். நாமும் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து, அப்பா என்னுடைய கைகளை திடப்படுத்துங்க, பலப்படுத்துங்க அப்படின்னு நம்ம ஜெபிக்கும்போது ஆண்டவர் நம்மையும் என்ன செய்றார், திடப்படுத்துகிறார். நம்ம மற்றவங்களுக்காக நாம் உதவி செய்யும்போது நம்முடைய கைகள் திடப்படுத்தப்படுகிறது. மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்போது நம்முடைய கைகள் திடப்படுத்தப்படுகிறது. ஆனால் நம்முடைய கைகளை திடப்படுத்துறதுக்கு என்ன வழிகள் இருக்கோ அதை நாம் செய்யணும். தளர்ந்த கைகளை திடப்படுத்தணும். நமக்காக ஜெபிக்கிற மக்களை நாம் என்ன செய்யணும், எழுப்பணும், ஜெபிக்கணும். அவங்க நமக்காக ஜெபிப்பாங்க. அப்போ நம்ம கைகள் என்ன செய்யும், திடப்படும். எப்படி அந்த மோசேக்கு மோசேயுடைய கைகளை ஆரோன் ஊரும் தாங்கி பிடிச்சாங்களோ, அது மாதிரி ஒரு ஊழியக்காரருடைய ஊழியக்காரனுடைய கைகளை திடப்படுத்துவதற்கு அநேகம் பேர் ஜெபிக்கும் போது தான் அங்கே கைகள் திடப்பட முடியும். ஒரு ஊழியம் செய்தாங்கன்னா அவங்களுக்காக நிறைய பேர் ஜெபிக்கணும். அப்போ தான் அந்த ஊழியம் வந்து என்ன செய்யும், வெற்றியாக அமைய முடியும். சோதனைகளிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, தள தளர்விலிருந்து ஆண்டவர் அதை விடுதலை கொடுப்பார். அப்புறம் பாருங்க, தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். முழங்கால்கள் வந்து தள்ளாடும். எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே முழங்காலில் நிற்க முடியாது. அப்போ அந்த நேரத்தில் ஆண்டவர்கிட்ட, அப்பா என்னை முழங்கால்களை பலப்படுத்துங்க அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். முழங்கால் யுத்தம் என்று சொல்லுவாங்க. முழங்காலில் நின்று ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார், பதில் கொடுக்கிறார்.
முட்டி போட்டு ஜெபிக்கிறது நமக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸு. மூட்டு மூட்டு வலிக்கு அது ஒரு நல்ல எக்ஸசைஸ் தான். அதனால் நம்ம என்ன செய்யணும்? தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி நம்முடைய முழங்கால்களையும் கர்த்தருக்கு நேராக முடக்கி ஏறெடுக்கணும். தளர்ந்து போன கைகளையும் திடப்படுத்தும்படியாக ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கணும். நாம் என்ன செய்யணும், நாம் எப்படி நன்மை செய்யணும் மற்றவங்களுக்கு, நம்முடைய கைகளை வச்சு நாம் என்ன காரியங்களை செய்யணும், அதை வந்து ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கும்போது அதை பிடித்து கொள்ள வேண்டும். முழங்கால் போட்டு நம்ம ஜெபிக்கும்போது, மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்போது நமக்கு அது ஒரு ஆசீர்வாதமாக என்ன செய்து அமைகிறது. அதனால் தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையிலும் தளர்ந்து போன பகுதிகளை எல்லாம் திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களையும் பலப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையின் பகுதிகள் எந்தெந்த பகுதிகளை தளர்ந்துக்கிட்டு இருக்கோ தள்ளாடிக்கிட்டு இருக்கோமோ அதெல்லாம் பலப்படுத்தும்படியாக ஆண்டவரிடத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஏன்னா நம்மோடு இருந்து நமக்காக வெற்றி தருகிறவர் அவர் தான். அவர் யெகோவா ஈரே, பார்த்து கொள்கிற தேவன். யெகோவா நிசி, அவர் நமக்கு வெற்றி தருகிற தேவன். ஆனால் நாம் அவரை பற்றி பிடித்து கொள்வோம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்முடைய முழங்கால்களையும் பலப்படுத்துவார், நம்முடைய கைகளையும் திடப்படுத்துவார். நாம் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கவும் மற்றவர்களுக்காக ஜெபிக்கவும் கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? அற்புதம் செய்வார். அவரையே நாம் பற்றிக்கொள்வோம். ஆண்டவருடைய பாதங்களை பிடித்துக்கொள்வோம். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்திடுங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். அஞ்சாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். அஞ்சாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். அப்பா, நன்றியோடு துதிக்கிறேன். எங்களுடைய தளர்ந்து போன கைகளையும் தள்ளாடுகிற முழங்கால்களையும் பலப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதிக்கிறீங்க. அதற்காக நன்றி. எங்களை சம்மலமாக என்னுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வசனத்தின்படியே எங்களை நடத்தி ஆசீர்வதிக்க.